சிற்சில விடயங்களை, அதாவது நல்ல குணங்களை, தர்ம நெறிகளை, அறநெறிகளை அறிந்திருந்தும், அதாவது மேன்மை பெறுவதற்கான குணங்களையும் செயல்களை அறிந்திருந்தும் அதை தம் வாழ்வில் பின்பற்றி நடவாதவர்கள் அபச்சாரம் அல்லது துர்பாக்கியம் கொண்டவர்கள் எனலாம். ஏனெனில் தர்மத்தை உணர்ந்து அந்நெறியின்படி நடவாதவர்களை பேதையிலும் பேதையன் என்று பெரியோர்கள் குறிப்பிடுகின்றார்கள். எனவே தர்மத்தை ஆய்ந்து தம் வாழ்வில் பின்பற்றி சிவத்தை அறிந்து கொள்ளுவோம். விசாரம் ஒழுக்கம், ஆகாரம் செயல்பாடு, அருள் அனுபவம் பெறுதல், பிரச்சாரம் ஜீவகாருண்யம், பிறருக்கு நல்நெறி உரைத்தல் மற்றும் பிறர் தேவையை அறிந்து மேன்மைக்காக உதவுதல் முதலிய நற்செயல்கள் ஆற்றுவோம். இது தம் வாழ்வில் பல மகத்துவங்களை அடையச் செய்வது மட்டுமல்லாது நிறைவாய் இறைவனின் பேரின்ப பெருநிலையினையும் அடையச் செய்விக்கும்.